எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் முக்தா பிலிம்ஸ் முக்தா ரவி தயாரிப்பாளர். rajinikanth பற்றி சொல்லணும்னா ஒரு நிகழ்ச்சியை நான் நினைவுபடுத்த வேண்டியிருக்கும். அது ஒரு அருமையான நிகழ்ச்சி. எங்கள் அப் எங்கள் அப்பா வந்து அவரை வைத்து தயாரிக்கும் போது rajinikanth சில் சஜஸ்ட் பண்ண சில படங்களை பா பார்க்க சொல்லி சொன்னார். அதில் ஒரு படம் பேர் சொல்ல விரும்பல. அந்த படத்தை பார்த்தாரு. பார்த்த உடனே அது அப்பாவுக்கு ஓரளவு பிடிச்சிருந்தது. ஆனால் எங் எனக்கும் என் பெரியப்பாக்கும் படம் பிடிக்கவில்லை. பட் அப்பா இதை பற்றி பேச வேண்டாம், ஏன்னா அவரோட கால் ஷீட் கிடைக்கிறது முக்கியம், நான் அந்த படத்தை எப்படியாவது எடுத்து சரி பண்ணி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் காலேஜுக்கு போயிட்டேன். அப்புறம் அப்பாவும் பெரியப்பாவும் rajinikanth பார்க்க போயிருக்காங்க. போன உடனே இந்த படம் எப்படி இருக்குன்னு rajinikanth கேட்டார். அப்பா சில விளக்கங்கள்ல சொல்லிட்டு இருந்தாரு. அவர் அப்படியே அப்பாவோட பேசும்போது பெரியப்பாவை கவனிச்சிட்டாரு. கவனிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பெரியப்பாக்கு படம், அதாவது தயாரிப்பாளருக்கு படம் பிடிக்கவில்லை, அதனால இதை விட்டுருங்க சார் அப்படின்னாரு. உடனே அப்பா இல்லை இல்லை அப்படின்னு பெரியப்பா சொல்ல சொல்ல, இல்லை சார் உங்க கண்ணிலே தெரியறது, எப்பவுமே ஒரு தயாரிப்பாளருக்கு பிடிச்ச படத்தை தான் நான் சஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமத காணிக்கங்கிற ஒரு படத்தை சஜஸ்ட் பண்ணார். அதுதான் பொல்லாதவன் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இப்படி தயாரிப்பாளர்களுடைய என்னென்ன அவர்களுக்கும் உண்டான ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்து எடுக்க எடுத்து சொல்பவர் rajinikanth அவர்கள். இதை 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 பற்றி பேசியதற்கு நன்றி. முக்தா பிலிம் சார்பில் மீண்டும் அவரை வாழ்த்துகிறோம்.
தயாரிப்பாளர் முக்தா ரவி அவர்கள் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் குறித்து ஒரு சில விஷயங்கள் வந்து பகிர்ந்திருக்காரு. அது என்ன பேசியிருக்காருங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். rajinikanth அவர்கள் அப்படின்னா அவர் வந்து தயாரிப்பாளர்களுடைய ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரால் எந்த தயாரிப்பாளரும் மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரியோ கொஞ்சம் மனம் கோணற மாதிரியோ எந்த ஒரு விஷயமுமே நடக்காது. அப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் எந்த ஒரு சின்ன நஷ்டத்தையும் ஏற்படுத்தாத அளவுக்கு தான் அவருடைய அணுகுமுறை அப்படிங்கிறது இருக்கும். அது படத்தில் கமிட் ஆகிறதுல ஆரம்பித்து படத்தில் நடிக்கிறதுலேருந்து படம் முடிச்சு கொடுக்குற வரைக்கும் அது தொடரும். அதுதான் பல தயாரிப்பாளர்கள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், பல இயக்குநர்கள், பல நடிகர்கள் இதை வந்து பல்வேறு பேட்டிகளில் சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மகன் முக்தா ரவி அவர்கள் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொல்லாதவன் திரைப்படம் பண்ண காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார் வந்து ரொம்ப பீக்கில் அப்போ பயங்கரமாக வளர்ந்துட்டு வர்றார். அவருடைய கால் ஷீட் வந்து கிடைக்கிறதுக்கு பல பேர் அப்போவே ரொம்ப வந்து போராடுறாங்க. எப்படியாவது rajinikanth அவர்களுடைய கால் ஷீட் கிடைச்சிடணும் அப்படிங்கிற லெவலுக்கு பல பேர் முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு rajinikanth அவர்கள் சில படங்கள் வந்து சொல்கிறார், சஜஸ்ட் பண்ணுறாரு. அதில் ஒரு படத்தை முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து பார்க்குறாங்க. முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய அண்ணன் முக்தா ராமசாமி அவர்கள் இவங்களும் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு அந்த படம் ஓரளவுக்கு பிடிக்குது, rajinikanth அவர்கள் சஜஸ்ட் பண்ண படம். ஆனால் அவருடைய அண்ணனுக்கு பெரியப்பாக்கும் முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மகன் முக்தா ரவி அவர்களுக்கும் அந்த அளவுக்கு படம் வந்து பிடிக்கல. ஆனால் இவருடைய அப்பா முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து நம்ம ரஜினிகிட்ட வந்து வந்து சொல்ல வேணாம், ஏன்னா அவருடைய கால் ஷீட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், எப்படியாவது அந்த படத்தை நான் வந்து நல்லா எடுத்துடுறேன் அப்படின்னு முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களும் அவருடைய அப்பாவும் போய் பார்க்குறாங்க rajinikanth அவர்களை. அப்போ அவங்களுடைய கண்களை வச்சே rajinikanth அவர்கள் புரிஞ்சுக்கிறாரு, நம்ம சொன்ன படம் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு. ஐயோ அதெல்லாம் இல்லை சார், அந்த படத்தை வந்து பண்ணிடலாம் சார் அப்படின்னு அவங்க சொல்லும் போதும், இல்லை இல்லை உங்கள் கண்ணை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்த படம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் வேற ஒரு படத்தை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதுதான் வந்து பிரேமதா காணிக்கே, அதுதான் வந்து பொல்லாதவன் அப்படிங்கிற பேரில் வந்து வருது. அப்போது ஒருத்தவங்களுடைய பாடி லாங்குவேஜ், ஒருத்தவங்களுடைய கண்ணு, அவங்க பேசுகிற விதம், இதை வச்சே அவங்க மைண்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம சந்திரமுகி படத்தில் பார்த்துருப்போம். அதில் தான் சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் அப்படி இருக்கும்னா, ரியல் லைஃப்லேயே சூப்பர் ஸ்டாருக்கு அதுதான் கேரக்டர். அதை வச்சே ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியவர் வந்து rajinikanth அவர்கள். அப்படி ஒவ்வொரு முறையும் யோசிக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் rajinikanth அவர்கள் தயாரிப்பாளர்களுடைய ஒரு இயக்குனராக இருக்கார். அதை தான் வந்து இந்த பேட்டியில் இந்த ஒரு வீடியோவில் வந்து முக்தா ரவி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி வந்த பொல்லாதவன் படம் எவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வரைக்கும் அதில் வரக்கூடிய நான் பொல்லாதவன் பாட்டிலேருந்து ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு காட்சியும் சூப்பர் ஸ்டாருடைய அந்த பியர்டு வச்சு அந்த லுக்கும் எதுவுமே நமக்கு இப்போ வரைக்கும் மறக்க முடியாத நினைவுகளில் அப்படியே அடங்கியிருக்கு. அந்த வகையில் நீங்கள் முக்தா ரவி அவர்களுடைய இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.